வணக்கம். மீன ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மீன ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது பனிரெண்டாவது ராசி, வெளி மாநிலம் வெளிநாட்டை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, முதலீடுகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். குரு பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் கட்டாயம் வந்து தெரிஞ்சுக்கணும். குரு பகவான் தான் வந்து புத்திர காரகன்னு வந்து சொல்லக்கூடியவர். அதாவது ஒருத்தங்களுக்கு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குருவுடைய கடாட்சம் இல்லாமல் அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்காது. அதுக்கப்புறம் வந்து தனகாரகன் வந்து சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் தான். அதாவது இருக்கக்கூடிய மொத்த பணத்துக்கு பேங்க்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை வந்து அப்படியே கட்டுக்கட்டாக அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த மொத்த பணத்துக்கு வந்து அதிபதி வந்து குரு பகவான் தான். நேர்மையான சிந்தனைக்குடையவர் வந்து குரு பகவான் தான். குருவுடைய ஆதிக்கம் ஒரு மனிதருக்கு இருக்கும்போது அவருக்கு வந்து குறுக்கு புத்தி எதுவுமே வேலை செய்யாது. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நேர்மையாக சிந்திப்பார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கௌரவம் வந்து ரொம்ப பார்ப்பாங்க குருவுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க வந்து. ஏன்னா குரு தான் வந்து கௌரவ கிரகம். அப்படிங்கும்போது அந்த கௌரவத்தன்மை வந்து அதிகமாக வந்து எதிர்பார்ப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஒரு பெருந்தன்மையாக வந்து பார்ப்பாங்க. அப்புறம் வந்து வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படின்னா அந்த குருவுடைய கடாட்சம் இல்லாமல் அவங்களுக்கு வந்து சுபகாரியம் கண்டிப்பாக நடக்காது. வேலைன்னு பார்க்கும்போது அடுத்தவங்களுக்கு டீச்சிங் பண்ணுறது, ஆசிரியராக இருக்கிறது, யோகாசன பயிற்சியாளராக இருக்கிறது, அப்புறம் வட்டி தொழில் பண்ணுறது, பணத்தை வந்து வட்டி கூட்டு அந்த வட்டி தொழில் பண்ணுறதும் வந்து இந்த குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் வந்து செய்வாங்க. பேங்க்கில் வந்து கேஷியராக இருக்கிறது, பணப்புழக்கம் அதிகமுள்ள இடங்களில் வந்து புழங்கக்கூடியவங்க யார் அப்படின்னா இந்த குருவுடைய கடாட்சம் பெற்றவங்க தான் வந்து புழங்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து தங்க நகை கடை வச்சுருக்கிறதும் வந்து இந்த குருவுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் வந்து அது செய்வாங்க. குரு நல்லா இல்லாமல் அவங்க தங்க கடை வைக்கவே முடியாது. மீனராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, மீனராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ ஏழரை சனிங்கிற அமைப்பில் வந்து இப்போ ஜென்மச்சனிங்கிற ஒரு அமைப்பு வந்து நடந்துட்டுருக்குது. அது இல்லாமல் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல வந்து இருக்கிறார். எப்பவுமே வந்து ராசி அதிபதி வந்து எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டுடைய தன்மைகள் வந்து இயங்கும் போது நான்காம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். நான்காம் இடம் தான் வந்து வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், அதை வாங்கணுங்கிற அந்த எண்ணத்தையாவது ஏற்படுத்துவார். நான்காம் இடம் இயங்கும் போது ஒரு சிலர் வந்து வீட்டுக்கு தேவையான பொருள்களை வந்து வாங்கி போடுவாங்க. உங்கள் ராசியாதிபதி வந்து கல்வி ஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல அமரும்போது கல்வி சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். கல்வி கற்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து ஏற்படுத்தும். உங்களுக்கு ஜென்மச்சனி நடக்கிறது வந்து ஒரு மைனஸான அமைப்பு அப்படின்னாலுமே உங்கள் ராசியாதிபதி வந்து சுகஸ்தானத்தில் இருக்கிறது வந்து சிறப்பு.
கட்டுமான துறைகள் இருக்கிறவங்க, ஒரு பொருளை வந்து உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானோட இணைஞ்சிருக்கிறதுனால மூன்றாம் அதிபதி தான் வந்து முயற்சிகளை வந்து கொடுக்கிறது, பயணங்களை வந்து குறிக்கிறது, மாற்றங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானாதிபதி. அந்த அதிபதியோட இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால முயற்சிகள் வந்து அதிகமாக எடுப்பீங்க, மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். அதுக்கப்புறம் மீன ராசிக்காரங்களுக்கு வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், தனாதிபதி, பாக்கியாதிபதி, அவர் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது சிறப்பு தான். ஆனால் அவர் சனியுடைய பார்வை வாங்குறது ஒரு சின்ன மைனஸ். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். இருந்தாலும் அது வந்து ஏதாவது ஒரு போராட்டத்துக்கு பிறகு தான் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சனி பகவானுடைய பார்வையில் இருக்கிறதுனால தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா ஏதாவது ஒரு சின்ன மனஸ்தாபங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. மீனராசிக்காரங்களுக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஒரு சில பேர் வந்து ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபட்டு இருக்கிற மீனராசிக்காரங்களுக்கு அந்த காதல் கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மீனராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனி நடக்கிறதுனால நீங்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய முயற்சிகள் வந்து இப்போதைக்கு நீங்கள் எடுக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. காலகட்டத்தில் தான் வந்து அதை தொடங்கலாம், இதில் பணம் போடலாம், இதில் பணத்தை போட்டோம்னா டபுளாக எடுத்துக்கலாம், ட்ரிபிளாக எடுத்துக்கலாம், இதில் வந்து வேலைக்கு நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் எதையுமே வந்து நீங்கள் நம்பாதீங்க. அப்படிங்கும்போது வேலையில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. இந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போனால் நல்ல பொருளாதாரம் கிடைக்குன்னு நினச்சி போனீங்கன்னா அங்கே இங்கே வாங்கிட்டு இருக்கிற சம்பளத்தை விட அங்கே கம்மியாக கிடைக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதனால் எதுலேயுமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது வந்து சிறப்பு. மீனராசிக்காரங்க வந்து என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க அப்படின்னா புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுடைய நட்சத்திரம் வந்து இருபத்தேழு நாளைக்கு ஒரு டைம் வந்து வரும். அது நீங்கள் காலண்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இருபத்தேழு நாளைக்கு ஒரு டைம் வரக்கூடிய உங்களுடைய பிறந்த கால நட்சத்திரம், அதாவது நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வந்து இருபத்தேழு நாளைக்கு ஒரு டைம் வந்து வரும். அதுக்கு பேர் ஜென்ம நட்சத்திரம்னு வந்து சொல்லுவோம். அந்த ஜென்ம நட்சத்திரம் வந்து வரக்கூடிய நாள் அன்னைக்கு வந்து நீங்கள் திருநள்ளாறு போய் சனீஸ்வர பகவானை வந்து நீங்கள் மனமுருகி வேண்டிட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் குறைஞ்சி உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து உடல் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளருக்கு எல்லாமே வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக நடக்கும். மீனராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி இருபத்தொம்பதாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும் போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் முக்கிய முடிவுகள் வந்து எதுவும் எடுக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்ட்டு இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. அடுத்தவங்க பிரச்சனைகள் தலையீடு பண்ணாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஒரு பலனை வந்து கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஏழாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து பயணிப்பார். அப்படி பத்தாம் இடத்துல பயணிக்கும்போது சுக்கிரனுடைய பார்வையும் குருவுடைய பார்வையும் வந்து அந்த கோச்சார சந்திரனுக்கு வந்து விழுகும். அப்படிங்கும்போது தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து அந்த ரெண்டு நாட்களில் வந்து ஏதாவது ஒரு முக்கிய முடிவுகள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் வந்து அன்னைக்கு வந்து நடக்கும். ஏன்னா அந்த ரெண்டு நாட்கள் வந்து நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் உங்களுக்கு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் எப்போ அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி அந்த அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் சுக்கிர பகவான் கூடயுமே குரு பகவான் கூட இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்வார். அது ராசிக்கு நான்காம் இடமா இருக்கிறதுனால வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து கட்டாயம் வந்து நடக்கும். அன்னைக்கு வந்து நீங்கள் எந்த முடிவுகள் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு சாதகமான பலன்களே வந்து அதிகமாக வந்து நடக்கும். அப்புறம் மீன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது எல்லோ கலரை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது மூன்றாம் எண்ணை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. மீன ராசிக்காரங்களுக்கு வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அது வியாழக்கிழமை நாளில் போய் வழிபாடு செஞ்சிங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் திருச்செந்தூர் போய் முருகனை வழிபாடு செய்கிறதும் வந்து ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அது வியாழக்கிழமை நாளில் பண்ணணும். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகன் வந்து குருவாகவே காட்சி தரக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உண்டு. சரி நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.